அப்புறம் சொன்னீங்க கூட்டு குடும்பத்துல அப்படியே உறவுகள்லாம் வளர்க்குறீங்கன்னு சொல்றீங்களே, உறவு முறிவதே கூட்டு குடும்பத்துல தான். ஒரு பழமொழியே இந்த கூட்டு குடும்பத்தால தான் வந்தது மேடம். பொண்டாட்டி வீட்டு உறவினர்களும் வந்திருப்பாங்க, புருஷ வீட்டு உறவினர்களும் வந்திருப்பாங்க. இவன் நல்லா சமையல் பண்ணி போடுன்னு ரெண்டு பேருக்கும் சமமா போடுன்னு சொல்லியிருப்பான். ஆனா இந்த அம்மா என்ன செய்யும், தன்னுடைய குடும்பத்துல வந்தவங்களை எல்லாம் ஒன்னா உட்கார வச்சு ஒரு மாதிரி கவனிக்கும். அவ நல்ல காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து நல்லா சமைக்க சொல்லியிருப்பான். அவங்க வீட்டு உறவினர்களை எல்லாம் ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்கோம், புருஷனோட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்கோம். உட்கார வச்சுட்டு அது ஒன்று ஊத்தும் பாருங்க, மேலாமல இருக்கிற கரண்டியில இருக்கிற வெறும் குழம்பையெல்லாம் தான் புருஷன் உறவுக்கெல்லாம் ஊத்தும், அண்ணன் தம்பி அவனுக்கெல்லாம். தான் வீட்டுல இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் நல்லா அந்த கரண்டியை கலக்கி ஆழம் கொண்டு ஊத்தும். இதனாலதான் ஒரு பழமொழியே கிராமத்துல வந்ததுமா, புரிஞ்சுக்க. கூட்டு குடும்பத்துல ஏன் சனத்தையும் என்னையும் கண்டா எத்தி முள்ளுமா ஆப்ப, அவசனத்தையும் அவளையும் கண்டா ஆழ முள்ளுமா ஆப்ப. இந்த ஆப்ப கூட வில்லங்கம் பண்ணுதியா? இங்கே வந்து கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பங்கிறீங்க, என்ன கூட்டு குடும்பத்துல கண்டீங்க? சிந்திச்சு பார்க்கணும் நல்லா. இன்னைக்கு ஒரு குடும்பத்துல வந்து ஒரு தாய்மை என்ற உறவு உயர்ந்ததுதான், நான் இல்லைன்னு சொல்லல. தாய் என்பது என்ன என்றால் முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து மேனி எல்லாம் நொந்து உதிரத்தை பாலாக்கி தனக்கென கிடைக்கின்ற ஒரு பிடி சோற்றையும் உண்ண கொடுத்து மகிழ்ந்திருக்கும் உள்ளமது வாய்மை, தூய்மை, நேர்மை, கடமை, உண்மை, அதுதான் இறைமைன்னு சொன்னா. அப்ப தாயா நினைக்கணும்ல, தாயும் குழந்தைகளை நினைக்கிறது இல்லம்மா. அந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுங்க. அவன் தனி மனிதனா இருந்தா எவ்வளவு வேணாலும் சாதிக்க முடியும். ஆனா இந்த கூட்டு குடும்பத்திலையும் தனி குடும்பத்திலையும் அவன் படுற பாடு தாங்க முடியல.
இந்தியாவை உயர்த்துற இளைஞர்கள் பத்து சதவீதம் தான். மீதி தொண்ணூறு பேரு திரைப்பட மோகத்தாலையும் போதை பழக்கத்தாலையும் அடிமையாயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கணக்கெடுப்பு எடுத்தா எய்ட்ஸ் யாருக்கு அதிகமா இருக்கு? கல்யாணம் ஆனவனை விட கல்யாணம் ஆகாதவனுக்கு தான் அதிகமா இருக்கு. இங்க நான் பதினாலு பொண்ணுங்க பேச வந்திருக்காங்க. இதை தனி குடுத்தனத்துல பேசுறவங்களை பாத்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு மேக்கப் பண்ணிருக்காங்கன்னு. இதனாலதான் இன்னைக்கு தனி குடுத்தனம் வேணுங்கிறாங்க.
நான் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறேன்.
புருஷன் சம்பாதிக்கிறத சுரண்டி சந்தோஷமா இருக்கிறாங்க. இவங்க பட்டு போட்டு கட்டிட்டு இங்க வந்து எத்தனை பவுனும் போட்டு உட்காந்துருக்காங்க. இதே கூட்டு குடுத்தல பாருங்களேன், சிம்பிளா வந்திருப்பாங்க.
கூட்டு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு செயின் கூட போட முடியாது. ஏன்னா மச்சான் படிக்கிறதுக்காக எடுத்து போய் அடக்கடல வச்சிருக்கு.
தன்னுடைய நகையை இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கிறது அங்கதான். தனக்கே எல்லாம் வாங்கி போட்டுக்கணும்னு நினைக்கிறது என்ன வாழ்க்கைங்க?
எங்க அப்பா நல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சு உழைச்சி உழைச்சி எனக்கு போட்டு அமிச்ச நகைய உன் புள்ள படிப்புக்கு எடுத்துன்னு போய் வச்சுட்டு நான் வயசாகி செத்த பிறகு எடுத்துன்னு வந்து யாரு கழுத்துல மாட்ட போறா? ஆ?
இப்படிதாங்க திருமணமற்ற வாழ்க்கைங்கிறது மத்தவங்கள சுரண்டி சுரண்டி திங்கிறது. தனி குடுத்தன வாழ்க்கைங்கிறது ஒண்டியா உட்காந்து அமுக்குறது. கூட்டு குடுத்தன வாழ்க்கைங்கிறது கோயில்ல கொடுக்குற பிரசாத மாதிரி, கொஞ்சம் கிடைச்சாலும் மனசுக்கு நிம்மதியா இருக்குங்க. மனசுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தேடித்தான் எல்லாருமே போவோம். மாமியார் மருமக கொடுமை இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதையும் நம்மளால நினைச்சா முடியும். வளர்ந்துட்டு இருக்க இந்தியாவை வல்லரசு நாடா மாத்த முடியும்ன்ற நம்பிக்கைய, மாமியார நல்ல ஒரு மா அம்மாவா மாத்த முடியும்ன்ற நம்பிக்கை ஏங்க இல்ல? ஒவ்வொரு மாமியாரும் ஒரு மகனுக்கோ இல்ல ஒரு மகளுக்கோ அம்மான்றதை யாருமே மறந்துடாதீங்க. மனசாட்சியே இல்லாத மிருகங்கள் இல்லைங்க, அவங்களுக்கு மனசு இருக்கு. அதை புரியுற விதத்துல எடுத்து சொன்னா அவங்க கூட புரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு எத்தனை குடுத்து குடும்பத்துலங்க ஒரு அண்ணி தாயா இருக்காங்க. உண்மையா நடந்த கதை என்னன்னா, இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிட்டு போறா. அவர் வீட்டுக்காரருக்கு வந்து மூணு தம்பிங்க, இன்னும் கல்யாணமாக இருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல மாமனார் மாமியார் இறந்துடுறாங்க. அந்த பொண்ணு வந்து தனக்கு ஒரு குழந்தை வேண்டாம் அப்படின்னு நினைச்சு இந்த மூணு குழந்தையுமே தன்னுடைய குழந்தையா நினைச்சு வளர்த்தாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் பெரிய நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க. நன்றிய மறக்கிறவங்க இல்லைங்க மனுஷன். உன்னுடைய அப்பா அம்மா பேர் என்னப்பான்னு கேட்டப்ப அவன் சொந்த அப்பா அம்மா பேரை சொல்லலைங்க, அவன் அண்ணி பேரை சொன்னான். அந்த இடத்துல கிடைச்சதுங்க அந்த அன்னிக்கு மகிழ்ச்சி. அந்த இடத்துல நிக்குதுங்க கூட்டு குடும்பம். அதனாலதான் சொல்றேன், கூட்டு குடும்பம் தான் அதிக மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு.